கிடையாது. அதே மாதிரி சைடு எஃபெக்ட் கிடையாது. அரோமா தெரப்பி பொறுத்த வரைக்கும் பிறந்த குழந்தையிலேருந்தே அரோமா தெரப்பி யூஸ் பண்ணலாம். அரோமா ஆயில்ஸ் இருக்கு இல்லையா, பிறந்த குழந்தையிலேருந்து யூஸ் பண்ணலாம். மரப்பட்டை, மரப்பட்டை, மரத்தின் வேர், இலைகள், பூக்கள், பூக்களின் விதைகள், இதிலிருந்து ஆவி மூலியமா பிரித்து எடுக்கிறதா அரோமா தெரப்பி. இதுல ஏகப்பட்ட ஆயில்ஸ் இருக்கு, அரோமா ஆயில்ஸ். கலை திருப்பி லைவ் வந்து கிராஸாக தெரியுது, லெட்டர்ஸ் தப்பாக தெரியுது. லெட்டர் ஓகேவா?
ஆ ஓகேங்க. சைட்ல வச்சா கொஞ்சம் நல்லா
ஆயில் வந்து நாம் எப்படி க்ரீம் ப்ரிப்பரேஷன் பண்ணலாம், அரோமா தெரப்பி ஆயிலை வச்சு எப்படி க்ரீம் தயார் பண்ணலாம், ஃபேஸ் க்ரீம், ஃபேர்னஸ் க்ரீம், அதே மாதிரி ஹேர் ஆயில் எப்படி தயார் பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஹேருக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோஸ்மெரி ஆயில். ஹேருக்கு very important rosemary, A R O S E M A R Y, race rosemary oil. இந்த மாதிரி பாட்டிலில் கிடைக்கும். நான் இது வாங்கி அஞ்சு வருஷம் ஆகுது, ஆனால் இன்னுமே கெட்டு போகலை. ஸ்மெல் அப்படியே நல்லாயிருக்கும். இது வந்து கெட்டே போகாது. ரோஸ்மெரி என்ன பண்ணுன்னா, தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் அல்லது ஆலிவ் எண்ணெய், மூணு ஆயிலும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை தேங்காய் எண்ணெய் மட்டும் எடுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெயில் ஃபைவ் ட்ராப்ஸ் அல்லது ten drops rosemary oil drop பண்ணிக்கணும். ட்ராப் தான் பண்ணணும். இப்போ ஒரு பவுல் இருக்கு இல்லையா, பவுலை வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் five to ten drops aroma oil, rosemary oil வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நான் தேங்காய் எண்ணெய் போடுறேன் பாருங்க, ஓகேவா? இவ்வளோ போட்டுட்டேன், குவான்டிட்டி இவ்வளோ எடுத்துட்டேன்னா ரோஸ்மெரி ஆயில் ஒரு ஃபைவ் ட்ராப்ஸ் பண்ணுறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஆறு, ஏழு போட. ஓகேவா? நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வாரத்தில் ஒரு நாள் தலைக்கு ஹாட் ஆயில் மசாஜ் பண்ணிங்கன்னா ஹேர் க்ரோத் வந்து அவ்வளோ சூப்பராக நீளமாக வளரும். ஹேர் வந்து அவ்வளோ க்ரோத்தாக வளரும். இது ஒரு டிப்ஸ். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டில் மாதிரி வாங்கிக்கோங்க. ஸ்ப்ரே பாட்டில், ஸ்ப்ரே பாட்டிலில் அரிசி ஊற வச்ச தண்ணி இருக்கும் இல்லையா, ஃபஸ்ட்டு தண்ணியை வாஷ் பண்ணி கீழே ஊற்றிடுங்க. ரெண்டாவது தண்ணி இருக்குல்ல, ரெண்டாவது தண்ணி கழுவுறோம் இல்லையா, ரெண்டாவது வாட்டரை எடுத்து வச்சுட்டு அதில் வந்து இந்த ரோஸ்மரி ஆயிலை ஒரு ஃபைவ் டு டென் ட்ராப்ஸ் விட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலில் நல்லா குலுக்கிக்கலாம். ரைஸ் வாட்டர் கிடைக்கலனாலும் நம்ம நார்மல் வாட்டர் கூட ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி டெய்லியும் ஸ்கேல்பில் ஈவினிங் ஆனால் ஸ்ப்ரே பண்ணி அப்படி அப்படியே விட்டுட்டிங்கன்னா சொட்டையாக இருக்கிற இடத்துல கூட முடி வளரும். குழந்தைங்கள்லேருந்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லா அவங்களுக்கு வந்து ஹேர் க்ரோத் பெருசாகிறப்போ, அவங்க ஏஜ் பெருசாகிறப்போ நல்லா ஹேர் க்ரோத் இது வரைக்கும் வளரும். அது ஒன்று ஜென்ஸுக்கு சொட்டையாக இருக்கிற இடத்துலையும் வளரும். நமக்கு இந்த இடத்துல ஸ்கேல்ப்லாம் கேப் இருந்துச்சுன்னா அதுவுமே வளரும். அதே மாதிரி முடி கம்மியாக இருந்ததுன்னா ரொம்ப நீளமாக அழகாக வளரும். ரோஸ்மெரி வந்து அவ்வளோ சூப்பரான ரொம்ப பவர்ஃபுல்லான ஆயில் ரோஸ்மெரி ஆயில். இப்போ நாட்டு மருந்துகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸே வந்து த்ரீ ஹண்ட்ரட் செல் பண்ணுறாங்க. உங்களுக்கு ஆன்லைன்லேயே ரோஸ்மெரி வாட்டர் அப்படின்னு சொல்லி முந்நூறுவாய் செல் பண்ணுறாங்களே, அது இதுதான். வெறும் வாட்டரில் ரோஸ்மெரி ஆயிலில் டூ ட்ராப்ஸ். இந்த சின்ன இந்த பாட்டில் வெறும் டூ ஃபிஃப்டி தான் வரும் நமக்கு. ஆனால் இது கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு பேருக்கு யூஸ் பண்ணலாம், அவ்வளோ ஆயில்ஸ் இருக்கும். இதில் ட்ராப் விட்டு மிக்ஸ் பண்ணி நீங்கள் நல்லா சேல் பண்ணலாம். ஸ்டிக் ஸ்டிக்கர் ஒட்டி சேல் பண்ணலாம்.
சங்கத்தில் பாடாத கவிதை அங்கத்தில் யார் தந்தது?
ரைஸ் வாட்டர் அந்தந்த அன்னைக்கு யூஸ் பண்ணணும். டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கு ரைஸ் வாட்டர், ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு நார்மல் வாட்டர். ரோஸ்மரியோட யூஸ் அவ்வளோ. அதே மாதிரி கஸ்டமருக்கு ஹாட் ஆயில் இதில் பண்ணலாம். நீங்களும் டெய்லி பண்ணிக்கலாம், வாரம் ஒரு டைம் பண்ணிக்கலாம். கஸ்டமருக்கும் ஹாட் ஆயில் பண்ணி விடலாம். முடி நல்லா வளரும், தூக்கம் நல்லா வரும். தூக்கம் வந்து அவ்வளோ சூப்பராக வரும், தூக்கம் வரும் நல்லா. ஓகேவா? ஓகே. இதுலேயே வந்து கரி லீஃப்னு ஒரு ஆயில் இருக்குது அரோமா தெரப்பிலேயே. Curry leaf, C U R R Y, curry leaf, L E A. Curry லீஃப்னா என்ன? கருவேப்பிலை. கருவேப்பிலையோட அந்த எசன்ஸை எடுத்து ஆயில், அரோமா ஆயில். இது போடுறதுனால என்ன யூஸ் ஆகும்? முடி ரொம்ப திக்காக பிளாக்காக வளரும். கரி லீஃப் வந்து டூ ட்ராப்ஸ் அதிலே விட்டு நம்ம தேங்காய் எண்ணெய் இப்போ வந்து ஒரு பார்லரில் சேல் பண்ணுறோன்னா இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா சேல் ஆகும். தேங்காய் எண்ணெய்லையும் பண்ணலாம். ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறீங்களா, நிறைய இதெல்லாம் போட்டு பவுடர் அந்த மாதிரி கி மஞ்சள் கரிசலாங்கண்ணி, கீழாநெல்லி இதெல்லாம் போட்டு நீங்கள் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறப்ப அந்த ஆயிலில் இந்த அரோமா ஆயில்ஸ் வந்து ட்ராப் பண்ணி கொடுத்தீங்கன்னா இன்னும் பவர் ரொம்ப அதிகமாக இருக்கும். ரோஸ்மரி வந்து ஹேரை ரொம்ப வளர வைக்கும் நல்லா. கறி லீஃப் என்ன பண்ணும்? ஹேரை வந்து ரொம்ப பிளாக்காக சேஞ்ச் பண்ணும். நம்மளுக்கு ஆல்ரெடி ப்ரௌன் ஹேர் இருந்தாலும் ஒயிட் ஹேர் இருந்தாலும் கறி லீஃப் வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். அப்புறம் வளரப்பே நல்லா பிளாக் ஹேர் வந்து திக்காக வளரும்.
எனக்கு வந்து ஏஜ் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் ஒரு கருப்பு முடி, சாரி வெள்ளை முடி கூட வரல. என்ன காரணம்னா, நான் இந்த ஏற்காட்டிலேருந்து வாங்கிட்டு வந்து ஆயில் மிக்ஸ் பண்ணி இந்த கறி லீஃபு ரோஸ்மரி மட்டும் போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லெமன் ஆயில் ஒன்று இருக்குது. லெமன்னா
எலுமிச்சை.
எலுமிச்சை பழத்தோட எசென்ஷியல் எடுத்து ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. நம்ம வந்து டைரெக்டான லெமன் யூஸ் பண்ணக்கூடாது. இதெல்லாம் பண்ணுறப்போ கெட்டு போயிடும். லெமனுக்கு இது ட்ராப் பண்ணிடுறாங்க, திருப்பி திரும்பி ஆயிரும் வாங்குறதுக்கு இது பண்ணிட்டு. லெமன் ஆயில் தனியாகவே விற்கிறாங்க இந்த மாதிரி அரோமா இல்லை. அது ஒரு ஃபைவ் ட்ராப்ஸ் விட்டிங்கன்னா, லெமன் எதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்? டேண்ட்ரஃப். டேண்ட்ரஃப் இருக்கிறதுனால தான் ஹேர் ஃபால் ரொம்ப ஜாஸ்தி வருது, ஃபேஸில் பிம்பிள் நிறையா வருது. அதுக்கு வந்து லெமன் ஆயில். இது மூணும் வந்து ஹேருக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதோட ஹேர் வந்து சாஃப்டாக சைனிங்காக வேணும் அப்படின்னா lavender oil, L A V E N D E R, lavender aroma oil வந்து பேஸ் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். ஸ்கின்லேருந்து ஹேர்லேருந்து பாடி ஃபுல் எல்லா விதமான ப்ராப்ளத்துக்கும் லாவெண்டர் ஆயில் யூஸ் பண்ணலாம். லாவெண்டர் ஆயிலோட ஸ்மெல் வந்து தலைவலி போயிடும், தூக்கமின்மை சரியாயிரும், மைண்ட் வந்து ரொம்ப ரிலாக்ஸ் ஆகும். நீங்கள் பார்லரில் வந்து லெமன் சாரி லாவெண்டர் வந்து தெளித்து வச்சிங்கன்னா பார்லரே ரொம்ப ஒரு மாதிரி மைல்டாக கஸ்டமர் உள்ளே வரப்பயே ம மனசு ஒரு பாரத்தில் இறக்குன மாதிரி மைண்ட் வந்து ரிலாக்ஸ் ஆயிடுவாங்க. பார்லர் அந்த மாதிரி ட்ராப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஓகேவா? அப்போ வந்து ஹேருக்கு நாலு ஆயில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்னென்ன?
Lavender, Lemon oil,
lavender. லாவெண்டரோட use என்ன?
மனசு நல்லா.
அப்புறம்
ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகும்.
கறி லீஃப்
நல்லா கருப்பா.
ஹேர் வந்து ரொம்ப பிளாக்காக செம்பட்டை முடி ஒயிட் ஹேரும் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு பிளாக் ஆயிரும். லெமன் டேண்ட்ரஃப் அதிகமாக இருக்கும், எல்லாத்துக்குமே டேண்ட்ரஃப் கண்டிப்பாக இருக்கும். அதனால் அந்த லெமன் ஆயில் வாங்கி வச்சுட்டு எல்லா ஹாட் ஆயிலுக்கும் ஆயில் ப்ரிப்ரேஷன் சேல் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ரோஸ்மெரி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஹேருக்கு. ரோஸ்மெரி தான் ரொம்ப லென்த்தாக வளரும். ஓகேவா?
இதெல்லாம் என்ன ரேஷியோல?
புரியலமா?
இதெல்லாம் என்ன ரேஷியோல மிக்ஸ் பண்ணணும்? மேடம், இது ஆயில்ல மிக்ஸ் பண்ணி தான் இது எல்லாமே தலைக்கு அப்ளை.
டைரெக்டாக எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. அரோமா ஆயிலை பொறுத்த வரைக்கும் டைரெக்டாக யூஸ் பண்ணக்கூடாது.
எல்லாமே ஃபோர் டு ஃபைவ் கிராம்ஸ் மட்டும் எல்லா.
ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும். ஆமாம், ட்ராப் வந்து ரொம்ப தலைக்காவது பரவாயில்ல, ஃபேஸ்க்கு வந்து ரொம்ப கரெக்டான ட்ராப் தான் விடணும். இல்லைன்னா மூஞ்சி எரிச்சலாயிரும். நான் சொல்லித்தரேன்.
மேடம், இப்ப தனித்தனியா தான் போடணுங்களா?
இல்ல நாலே மிக்ஸ் பண்ணி அந்த தேங்காய் எண்ணெயில கலந்து?
நாளை மிக்ஸ் பண்ணி போடலாம். தேங்காய் எண்ணெயில் நாளையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆயில் எல்லா ஆயிலையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணலாம், ஆனால் நிறைய பண்ணக்கூடாது.
ஓகேங்க மேடம்.
அப்புறம் லெமன் டூ ட்ராப்ஸ், அதுக்கப்புறம் கறி லீஃப் டூ ட்ராப்ஸ்.
கறி ரோஸ்.
அதிகமாக நமக்கு தேவை வந்து ரோஸ்மெரி, அது ஃபோர் ஃபைவ் ட்ராப்ஸ். அப்படி ஒரு தேங்காய் எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி ஹாட் ஆயில் பண்ணிக்கலாம்.
அதை வார்ம் பண்ணி தான் அப்ளை பண்ணணுங்களா?
இதுமா ட்ரை ஹேர் வார்ம் பண்ண வேண்டாம், அரோமா ஆயில் வார்ம் பண்ணக்கூடாது, நார்மலாக தான்.
வார்ம் பண்ணி தான், சூடு பண்ணி தான். ஆ, நார்மலாக அப்படியே எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி.
ட்ரை ஹேர் ஹேர் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த மாதிரி ஆயில் மசாஜ் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஸ்கேல்பில் நல்லா பெனட்ரேட் ஆகும்.
ம், சரிங்க.
ஆயில் ஹேரில் பண்ணிங்கன்னா ஸ்கின்னுக்குள்ளே ஹேருக்குள்ளே போகாது.
ஓகேங்க.
டெய்லி யூசேஜ்ல ஆயில் அப்படி யூஸ் பண்ணி டெய்லி அந்த
டெய்லியும்
டெய்லியும்.
டெய்லி பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ரோஸ்மெரி வந்து டெய்லியும் வாட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆயில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சு நீங்கள் தேங்காய் எண்ணெயில் கலந்து வச்சு டெய்லி தேங்காய் எண்ணெய் கலப்போ தலைக்கு போடுறீங்கன்னா அதுவுமே போட்டுக்கலாம். கலந்து வச்சிட்டிங்கன்னா தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிட்டே இருக்கலாம், வாஷ் பண்ணிக்கலாம், அதுவும் பண்ணிக்கலாம், அப்படியும் பண்ணிக்கலாம்.
மேம், இது நைட் அப்ளை பண்ணிட்டு காலையில எழுந்துச்சு தலைக்கு குளிக்கலாமா?
ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஸ்கின்னு. ஸ்கின்னில் வந்து இதை க்ரீமோட மிக்ஸ் பண்ணக்கூடாது.
நல்லா தூக்கம் ஹேர்ல.
அலோவேரா, பியூர் அலோவேரா ஜெல்லோட தான் நம்ம மிக்ஸ் பண்ணணும். பியூர் அலோவேரா ஜெல்லில் தான் நம்ம இந்த ஆயிலை மிக்ஸ் பண்ணணும், க்ரீமில் மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா டீ ட்ரீன்னு ஒரு ஆயில் இருக்கும். டீ ட்ரீ, டீ ட்ரீ கேள்விப்பட்டிருப்பீங்க. Tea tree, T E A T R tea tree pimple ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. பிம்பிள் ஆக்னிலாம் வருது, பிம்பிள் ஆக்னிலாம் வருது இல்லை, நோஸ் கிட்ட பிளாக் அண்ட் ஒயிட் ஹெட்லாம் வருது இல்லையா, அதுக்கு வந்து ரொம்ப சிறந்த ஆயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா tea tree oil. Pimple, acne, black head and white head, இந்த நாலுத்துக்குமே ரொம்ப நல்லது டீ ட்ரீ. இது என்ன பண்ணுன்னா, இதெல்லாம் ஊற்றிட்டு கொடுங்க பவுல்.
இது வச்சுக்கிறீங்களா மேம்?
அதில் ஊற்றிடுங்க, அதுதான் வேணும்.
இது இதுலயே இருக்குங்களா? பாஸ் பண்ணிட்டுங்களா?
தொடச்சுங்க.
நிறைய சுரண்டி எடுப்போம்ல.
இங்கே பாருங்க, ப்ரிப்ரேஷன் காமிக்கிறேன். ஒரு ஸ்பூன் அலோவேரா ஜெல் எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா கண்ணாடி மாதிரி இருக்கும். நம்ம அரோமா ஆயில் இது மசாஜுக்காக இருந்துச்சுன்னா டூ த்ரீ ட்ராப்ஸ்க்கு மேலே போகக்கூடாது.
ஒன் டூ த்ரீ, அவ்வளோதான். இதுக்கு மேலே போச்சுன்னா ரொம்ப எரிச்சல் எடுத்துக்கும். இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த மிக்ஸ் பண்ண க்ரீமை த்ரீ மந்த்து கஸ்டமர் கொடுத்து கொடுத்து அவங்கள அப்படியே வீட்டில் வைக்க சொல்லி யூஸ் பண்ணலாம். மூணு மாதத்துக்கு கெடாது, அதுக்கு மேலே வச்சுக்கூடாது. த்ரீ மந்த்து வரைக்கும் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம்.
Aloe vera gel with
aloe vera ஜெல்லில் tea tree oil tea tree oil two two அல்லது த்ரீ ட்ராப்ஸ் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணால் பார்த்தீங்கன்னா க்ரீம் பதத்தில் வரும். தெரியுதா? இந்த மாதிரி வரும். இதை வந்து ஃபேஷியல் மசாஜும் பண்ணலாம், ஒரு குட்டி பாக்ஸில் போட்டு சேலும் பண்ணலாம். இதை குட்டி பாக்ஸில் போட்டு சேல் பண்ணிங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ஹண்ட்ரடுக்கு சேல் பண்ணலாம். நீங்கள் ஃபேஷியல் பண்ணி விட்டு கஸ்டமருக்கு இது ஃப்ரீயாக கொடுத்து விட்டிங்கன்னா அந்த ஸ்கின் க்ளோ உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஃபேஷியல் பண்ணிட்டு போய் ஆஃப்டர் கேருக்கு இது கொடுத்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ஸ்கின்னுக்கு நான் பீல் ஆகிறது சொல்லித்தரேன். ஸ்கின் க்ளோ இருந்துகிட்டே இருக்கும். அப்போ உங்களோட ஃபேஷியல் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு அவங்க ரிசல்ட் கொடுப்பாங்க. ஓகேவா? நீங்கள் ஃபேஷியலில் நூறுரூவா சேர்த்து வாங்கினாலும் இதே ஒரு பாக்ஸு ஃப்ரீன்னு கொடுத்து விட்டிங்கன்னா இந்த பார்லரில் ஃபேஷியல் பண்ணால் க்ரீமும் ஃப்ரீயாக கொடுக்குறாங்கன்னு கஸ்டமர் அதிகம் வருவாங்க. ஸ்கின் நல்லா க்ளோவாகவே இருக்குது, நல்லா இருக்குது, டேன் இல்லை, எதுவுமே இல்லை, அப்படியே இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கும் கஸ்டமர் வருவாங்க. சொல்லுமா,
மேம், எப்படி யூஸ் பண்றது?
நான் சொல்கிறேன். முதல்ல ப்ரிப்ரேஷன் பார்த்துக்கலாம். இதை கஸ்டமர்கிட்ட கொடுத்து விட்டிங்கன்னா ஒரு கண்டெய்னரில் போட்டு கொடுத்தீங்கன்னா அவங்க மார்னிங்கும் நைட்டிங்கும் ஃபேர் அண்ட் லவ்லி மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு பவுடர் அடிச்சுக்கலாம். நைட் கேராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். க்ரீம் கொடுத்து விடுறது, பவுடர் அடிச்சுக்கலாம்.
இது போட்ட பிற்பாடு பவுடர் யூஸ் பண்ணிக்கலாங்களா?
அப்புறம் ஃபேஷியல் பண்ணுற மாதிரி இருந்தால் கிளென்சிங் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரப்பு பண்ணிக்கோங்க. மசாஜ் க்ரீம் அல்ல ஜெல்லுக்கு பதிலாக இதை போட்டு நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு பேக் போட்டுக்கலாம். ஓகேவா? Tea tree pimple acne black and white சரி பண்ணும். லெமன் ஆயில் தலைக்கு லெமனுக்கு என்ன பண்ணுச்சு? டேண்ட்ரஃப் கிளியர் பண்ணும். ஃபேஸ்க்கு வந்து பிம்பிள் கிளியர் பண்ணும். ஆயிலை கண்ட்ரோல் பண்ணும். மூஞ்சில் ஆயில் வலிஞ்சிட்டே இருக்கு இல்லையா, அவங்களுக்கு இது போட்டு மசாஜ் பண்ணிங்கன்னா ஆயில் கண்ட்ரோல் ஆகும். ஓகேவா? அடுத்து லாவெண்டர். லாவெண்டர் பாடி மசாஜுக்கும் லாவெண்டர் யூஸ் பண்ணுவாங்க. பாடி ஃபுல் மசாஜ் பண்ணுறாங்க இல்லையா, ஆயிலில் நிறைய ட்ராப் விட்டு பாடி ஃபுல் மசாஜுக்கு லாவெண்டர் யூஸ் பண்ணுவாங்க. ஸ்கின் வந்து நல்லா ஸ்மூத்னிங்காக சாஃப்டாக நல்லாயிருக்கும் லாவெண்டர் யூஸ் பண்ணோம்னா. அதே மாதிரி ஃபேஷியல் பண்ணாலும் லாவெண்டர் வந்து ஸ்கின்னுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும், ஸ்மூத்னிங் கிடைக்கும், சாஃப்ட்டு கொடுக்கும். லாவெண்டர் இம்பார்ட்டன்ட். எல்லாத்துலேயுமே ஒரு ட்ராப் விட்டுருங்க. ஃபேஷியல் மசாஜ் பண்ணாலும் சரி, இதை ஒரு ட்ராப் விட்டு அது ரெண்டாக பண்ணிக்கணும். ஓகேவா?
மேம், இப்போ மசாஜ் க்ரீமில் மசாஜ் பண்ணுறோம்ல க்ரீமில், அதில் வந்து லாவெண்டர் ஆயில் யூஸ் பண்ணலாமா?
அதான் சொல்கிறேன், நான் சொல்கிறேன் பாருங்க. இப்போ ஒரு கஸ்டமருக்கு ஆயில் அதிகமாக இருக்குது, பிம்பிள் அதிகமாக இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? இதில் ஒரு ட்ராப்பு, இதில் ஒரு ட்ராப்பு, இதில் ஒரு ட்ராப், ஜெல்லில் மூணு ட்ராப் விட்டு ஃபேஷியல் மசாஜ் கொடுக்கணும். அதே மாதிரி அவங்களுக்கு ஸ்கின்ல ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த மாதிரி க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணுறோம் இல்லையா, இதுலேயும் மூணையும் மிக்ஸ் பண்ணி சேலு கொடுக்கலாம்.
ஆ.
அவங்களுக்கு மூணு ப்ராப்ளமே சரியாயிடும். அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி பண்ணலாம்.
ஃபேஸ்க்கு important tea tree, lemon, lavender.
Lavender.
இந்த ஆயிலில் வந்து ஸ்கின்னுக்கு எல்லாத்துக்கும் ராஜா ஒரு ஆயில் இருக்கு. Lemon grass, lemon grass oil. இதில் பயங்கரமான பெனிஃபிட் இருக்கு. நம்ம ஒரு கிளைகாலிக் பீலிங் ஃபேஷியல் பண்ணுறோம்ல, ஸ்கின் வந்து கண்ணுக்கு தெரியாத ஸ்கின் பீல் ஆகும் இல்லையா, அதோட அத்தனை ரிசல்ட்டுமே ஹெர்பல் முறையில் இதில் இருக்குது. இது என்ன ஆகும்னா சன் டேனை ரிமூவ் பண்ணும். சன் டேன், கண் கருவளையம் கிளியர் ஆகும். Under eye circle black mark இருந்துச்சுன்னா ஃபுல்லாக போயிடும், பிம்பிளோட பிளாக் மார்க். அப்புறம் பிக்மெண்டேஷன், மங்குன்னு சொல்லுவாங்கல்ல, மங்கு கிளியர் ஆயிரும், பிக்மெண்ட். அடுத்தது நெக் பிளாக், கழுத்து கருப்பு இருக்கு இல்லையா, இதை அப்ளை பண்ணிட்டே வந்தீங்கன்னா நெக் பிளாக் சரியாகும். பாடி ஃபுல் ஸ்கின் ஒயிட்னிங் கொடுக்கும், பாடி ஃபுல் ஒயிட்னிங். இன்னொன்று ஸ்கின்னை வந்து ரிஜுவனேஷன் பண்ணும். ரிஜுவனேஷன் அப்படின்னு என்னன்னு சொல்லுங்க.
ரீஜெனரேஷன் பண்ற மாதிரிங்களா?
இளமையாயிடுச்சு.
நீங்கள் சொன்னது கொஞ்சம் கரெக்டு, அது இன்னும் கொஞ்சம் மாற்றி சொல்லுங்கள். ரிஜுவனேஷனா ஸ்கின்னை வந்து புதுப்பிக்கும், புது ஸ்கின்னை வளர வைக்கும். பழைய ஸ்கின்னை எடுத்துட்டு புது ஸ்கின்னை வளர வைக்கும்.
அத வந்து பீல் பண்ணிட்டு நியூ.
பீல் பண்ணால் என்ன ஆகும்னா, இப்போ நம்ம ஒரு பிளேடில் வந்து கையில் காயம் பண்ணிக்கிறோம், சதை வந்து கட்டாயிருது. இந்த அப்போ அந்த பிளேடில் கட் பண்ணுற இடம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எந்த இடம் ஏதோ பிளாக் மார்க் இருந்துச்சு, இந்த இடத்துல ஏதோ கருப்போ மங்கோ இதுவோ மச்சமோ இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, பிளேடில் அப்படியே செதுக்கிடுறாங்க. அது என்ன ஆகும், இந்த மங்கு அது எல்லாமே இந்த ஸ்கின்ல இருக்க மேலே இருக்கிறது அப்படியே போயிருமா? திருப்பி அந்த இடத்துக்கு அது வருமா?
சங்கத்தில் பாடாத கவிதை.
திருப்பி வராது. அடியிலேருந்து புது
சங்கத்தில் பாடாத கவிதை அங்கத்தில் யார்?
அடியிலேருந்து புது ஸ்கின் தான் வளரும். புது ஸ்கின் வளரப்போ நம்மளோட சின்ன வயசுல நல்லா ஃப்ரெஷ்ஷாக எந்த ப்ராப்ளம் இல்லாத யங்கான ஸ்கின் வரும் பார்த்தீங்களா, அந்த வேலையை இது பண்ணும். ஓகேங்களா? கண்ணுக்கு தெரியாத ஸ்கின் வந்து பீல் ஆகிட்டே இருக்கும், அடியிலேருந்து புது ஸ்கின் வளர்ந்துட்டே இருக்கும். ஏழு நாளில் அந்த ஸ்கின் வளரும். அப்போ ஃபேஸில் இருக்கிற பிக்மெண்டேஷன், பிளாக் மார்க், கண் கருவளையம், சன்டேன், நெக் பிளாக்கு எல்லாமே ஃபுல்லாக கிளியர் ஆகிடும்.
ரெகுலராக டெய்லி யூஸ் பண்ணணும். மசாஜ் க்ரீமில் அப்ளை இந்த ஜெல் இருக்கு இல்லையா, மசாஜ் ஜெல்லில் அது போட்டு டெய்லி யூஸ் பண்ண சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணிங்கன்னா சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் ஃபேஷியலே பண்ண தேவையில்லை, இது மட்டுமே பண்ணிட்டு வந்தீங்கன்னா போதும். லெமன் கிராஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஆலோவேரா ஜெல்லில்
வேறு எதுவுமே நீங்கள் ஆட் பண்ண வேணாம். இந்த இந்த ஆயில் கொடுக்குறப்ப வேறு எதுவும் ஆட் பண்ண வேணாம். லெமன் கிராஸ் அதிகமாக ட்ராப் பண்ணி மூணு அல்லது நாலு ட்ராப் ஆட் பண்ணி அப்படி பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பத்து மெம்பர்ஸ்க்கு வந்து நீங்கள் பத்து மெம்பர்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருந்தால் பத்து ஸ்பூனுக்கு எத்தனை ஆயில் ட்ராப் பண்ணணும்? முப்பது ட்ராப் ஆயில் பண்ணணும். ஒரு ஸ்கின்னுக்கு த்ரீ ட்ராப் விட்றீங்க. பத்து ஸ்கின்னுக்கான ஜெல்லுக்கு எத்தனை ட்ராப்?
முப்பது.
முப்பது ட்ராப். முப்பது ட்ராப்பில் இருபத்தஞ்சி ட்ராப் கூட விட்டுட்டு அஞ்சு ட்ராப் வந்து பிம்பிள் கூட இந்த லெமன், அப்புறம் வேறு என்ன டீ ட்ரீ, லாவெண்டர், இது ரெண்டு ரெண்டு ட்ராப் விட்டுட்டா நல்லாயிருக்கும்.
லாவெண்டர்.
அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸ்கின்னுக்கு வந்து லாவெண்டர் என்ன பண்ணும்? ஸ்கின்னுக்கு லாவெண்டர், ஹேருக்கு பார்த்துட்டீங்க. Skin smoothening, shining, colouring கிடைக்கும்.
Smooth and
அடுத்தது லெமன்,
Lemon வந்து பிம்பிளும் oil.
பிம்பிளும் ஆயில் கண்ட்ரோலும். லாவெண்டர் சொல்லிட்டீங்க, okay. Lemon, tea tree,
Pimple, acne, acne, and white head எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணும்.
Acne,
ம் lemon grass
lemon grass வந்து
sun tan, under eye dark circle, black mark, அப்புறம் நெக் பிளாக் இருக்கும்.
Body white.
பாடி ஃபுல்லாக ஒயிட்.
okay. Body மசாஜ்க்கு பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். ஓகேவா?
மேம் டெய்லி யூஸ்க்கு ஆலோவேரா ஜெல்லில்
Aloe vera gel, pure aloe vera ஜெல்ல இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி டெய்லி யூஸ்க்கு பண்ணணும்.
Aloe vera gel ஒரு ஸ்பூனு,
இதெல்லாம் சேல் பண்ணிங்கன்னா நிறைய சூப்பராக சேல் ஆகும்.
மேம், இதை நம்ம மொத்தமாக கூட ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாங்களா?
ஒட்டுக்கா ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு இருபது பாக்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி வச்சு சேல், அதான் மூணு மாதம் வரைக்கும் அப்படி வச்சுக்கலாம்ல.
இல்லை, இப்போ நம்ம பார்லரில் யூஸ்னா
அதாவது லாஸ்ட்டு வந்து பதினஞ்சு நாள் இருக்கிறப்போ கஸ்டமர் வந்தாங்கன்னா உங்களுக்கு வந்து இருபது க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு கஸ்டமரே வரல.
சங்கத்தில் பாடாத கவிதை அங்கத்தில் யார் தந்தது?
இருபது பாக்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி வச்சு கஸ்டமரே வரல, கொஞ்சமாக சேல் ஆகுது. லாஸ்ட் ஒரு ரெண்டு பாக்ஸ் வந்து பதினஞ்சு நாள் இருக்கிறப்போ வந்தாங்கன்னா அந்த கஸ்டமர்கிட்ட பதினஞ்சு நாளுக்குள்ள யூஸ் பண்ணி முடிச்சுக்கோங்கன்னு சொல்லணும். கன்டினியூ பண்ணக்கூடாது. அந்த த்ரீ மந்த்னா த்ரீ மந்த் மட்டும்தான் இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது.
மேம் இப்போ டெய்
வேணால் நம்ம எக்ஸ்பைரி டேட் வந்து மென்ஷன் பண்ணி வச்சுக்கலாம்.
நீங்களே மென்ஷன் பண்ணி வச்சுக்கலாம். எப்போ தயார் பண்ணீங்க இது வரைக்கும் வச்சுக்கலாம். நீங்கள் அதில் டேட் மென்ஷன் பண்ணிக்கோங்க.
மேம் டெய்லி யூஸ்க்கு மாய்ஸ்சரைசர் மாதிரி போட்டு
மேடம், இதுக்கு நேம் மசாஜ் கிரீம் அந்த மாதிரி
மசாஜ் ஜெல்லில் தான் பண்ணணும். அலோவேரா ஜெல் இருக்கு இல்லையா, பியூர் அலோவேரா ஜெல்லில் தான் மிக்ஸ் பண்ணணும். க்ரீம்லாம் மிக்ஸ் பண்ணக்கூடாது.
இல்லைங்க மேடம், நம்ம அப்படி சப்போஸ் சேல் பண்ற மாதிரி இருந்தா இது ஜெல்லா கிரீமா?
நான் ஜெல்லில் தான் பண்ணணும்னு சொன்னேன், க்ரீமில் பண்ணவே கூடாது.
அது நம்ம செல் பண்றோம்ல மேம், அப்ப என்ன பேர் சொல்லி விற்கிறோம்?
நேம் இதுக்கு இதுக்கு Aroma gel.
அரோமா ஜெல்லுன்னு சொல்லணும்.
Okay.
Aroma gel இருக்குது, நல்லா இருக்குன்னு சொல்லணும். ஓகேவா? இது வந்து கடல் பாசி, கடல் பாசி ஸ்பைருலினா ஃபேஷியலுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
சாரி, லெமன் கிராஸில் இன்னொரு யூஸ் இருக்குது, சொல்ல மறந்துட்டேன். லெமன் கிராஸ் வந்து டீ குடிப்பாங்க தெரியுமா? லெமன் கிராஸ் லீஃப் வச்சு டீ குடிப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? இதை வந்து சுடுதண்ணியில் ரெண்டு அல்லது மூணு ட்ராப் விட்டு குடிச்சிட்டே வந்தீங்கன்னா வெயிட் லாஸ் ஆகும், நல்லா வெயிட் லாஸ் ஆகும். லெமன் கிராஸ் ஆயில் வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லது.
Morning and evening.
யாரும்மா பேசிட்டே இருக்கீங்க? வெயிட் லாஸ்க்கு லெமன் கிராஸ் ரொம்ப நல்லது. மார்னிங் ஈவினிங்கும் த்ரீ த்ரீ ட்ராப்ஸ் ஹாட் வாட்டரில் விட்டு குடிச்சிட்டிங்கன்னா நான் சீக்கிரமாக வெயிட் லாஸ் ஆயிரும். மாதத்துக்கே ஃபைவ் கேஜி கூட ஆகும் லெமன் கிராஸில்.
Food டயட்லாம் எதுவுமே பண்ண வேணாம்.
அதெல்லாம் எதுவும் தேவையில்லை. அப்பயுமே சாப்பிட விட மாட்டோம். ஃபுட்டையும் சாப்பிட்டுக்கணும், இதையும் குடிச்சுக்கணும்.
மேம், இந்த இந்த ஜெல்லு போட்டு வாஷ் பண்ண தேவையில்ல, அப்படியே விட்டுறலாம்.
அப்படியே தான் விடணும். எதுக்கு வாஷ் பண்ணுறதுக்கு எதுக்கு போடுற?
மாய்ஸ்சரைசர் மாதிரி யூஸ் பண்ணலாம்.
அப்படியே விட்டுறணும்.
சுடுதண்ணில.
ஓகே, ஸ்பைரலினா கடல் பாசி. இது வந்து சுகருக்கு டேப்லெட்டாகவும் எடுத்துக்குவாங்க. சுகருக்கு டேப்லெட்டாகவும் எடுத்துக்குவாங்க. நம்ம வந்து வெயிலில் போகிறதுனால மெலனின் வந்து நம்ம ஸ்கின்ல மேலே வந்துடும். சன்டன் படுறதுனால மெலனின் வந்து மேலே வந்துடும். இந்த கடல் பாசி என்ன பண்ணுன்னா, கடல் பாசி கடலுக்கு அடியில் வளர்றதுனால மெலனினை கண்ட்ரோல் பண்ணுற பவர் வந்து இதுக்கு அதிகமாக இருக்கும். நாம் வந்து இதை வந்து மசாஜ் பண்ணி பண்ண என்ன ஆகும்னா மெலனின் வந்து கீழே போயிடும். மெலனினை ஸ்கின் கீழே தள்ளி விடுறப்ப ஸ்கின் வந்து பிரைட்டாக கலராக சேஞ்ச் ஆயிரும். நம்மளோட பாடியில் என்ன ஒயிட் கலர் இருக்கோ அதுவுமே கைக்கும் ஃபேஸ்க்கும் இது கிடைக்கும். கடல் பாசி வந்து எது இதில் மிக்ஸ் பண்ணலான்னா கிளென்சிங் மில்கில் ஒரு டேப்லெட் மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பவுடராகவும் கிடைக்கும். பவுடர் கிடைச்சதுன்னா ஒரு பிஞ்சு அது மட்டும் போட்டுக்கோங்க. ஸ்க்ரப்லேயும் ஒரு பிஞ்ச் யூஸ் பண்ணிக்கலாம். மசாஜ் க்ரீம்லேயும் ஒரு பிஞ்ச் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேஸ் பேக்லேயும் ஒரு பிஞ்ச் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த நாளையுமே மிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா ஸ்கின் வந்து அவ்வளோ பிரைட்டாக சூப்பராக இருக்கும். கடல் பாசி
மேம், இதுதானே லிங்க்கு கேட்குறாங்க குரூப்பில்.
முடிஞ்சுது, கிளாஸே முடிஞ்சிச்சு. கிளாஸ் முடிஞ்சுது, அவ்வளோதான்.
மேம், இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா மெலனின் வந்து அதிகமாக இதாகுது. அப்போ வந்து நம்ம ரெகுலர் யூஸ்க்கு ஏதாச்சும் மாதிரி
ம் இது அப்படியே லைவ் வந்து ஸ்டாப் பண்ணி சேவ்லேயே போட்டுருங்க. யூடியூப்பில் டிஸ்கிரிப்ஷன் அப்படியே போட்டுக்கலாம். ஆ.